Sainath Builders, ready to occupy new flat for sale in Selaiyur and Rajakilpakkam.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பள்ளி செல்லும் குழந்தைகள் போதிய அளவு தண்ணீர் குடிக்காமல் இருப்பதால் அவர்களுக்கு பல்வேறு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இதனை தடுக்க பள்ளிகளில் வாட்டர்பெல் திட்டத்தை அறிமுகம் செய்ய வேண்டும் என கல்வியாளர் LeninBharathi அறிவுறுத்துகிறார். குறிப்பிட்ட இடைவெளியில் பள்ளியில் பெல் அடித்து மாணவர்கள் தண்ணீர் குடிக்க சில நிமிடங்கள் ஒதுக்க வேண்டும் என்பதே இந்த திட்டம். எளிமையான இந்த திட்டத்தால் மாணவர்களின் உடல் நலன் மேம்படும். பல வெளிநாடுகள் மற்றும் கேரளாவில் இந்த திட்டம் நடைமுறையில் உள்ளது. மத்திய அரசும் தமிழக அரசும் வாட்டர்பெல் திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என LeninBharathi வலியுறுத்துகிறார்.
இப்போ நம்ம வந்து பள்ளிகளில் இடைவேளைக்கு பெல் அடிப்பாங்க, மதிய உணவு இடைவேளைக்கு பெல் அடிப்பாங்க. இப்படி வந்து அதுபோல் பள்ளிகளில் வந்து வாட்டர் பெல், அதாவது நீர் குடிப்பதற்கென்று, குடிநீரை குடிப்பதற்கென்று ஒரு ரிங்கிங் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த வாட்டர் பெல் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை நார்வே, ஸ்வீடன் போன்ற நாடுகளில் அமல்படுத்தியிருக்கு. ஏன்னா குழந்தைகளினுடைய உடல் நலம் மிக அவசியம். கல்வி கற்பதற்கு உடல் நலமும் மனநலமும் அவசியம். அப்போது உடல் நலத்தை பேணுவதற்கு நீர் என்பது மிக மிக ஒரு முக்கியமான ஆதாரக்கூறு. அதனால் வாட்டர் பெல் சிஸ்டத்தை வந்து நாம் அமல்படுத்தணும் அப்படின்ட்டு ஒரு கோரிக்கையாக தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்துருக்குறோம். குறிப்பாக குழந்தைகள் வந்து சிறுநீர் தொற்றால், தலைவலியால், அதே போல் தோல் உலர்வு போன்ற பிரச்சனைகளால் தொடர்ந்து அவதிப்படுறாங்க. இன்றைக்கி கல்வி பரவலாக்கப்பட்டிருக்கிறது. கல்விக்கூடங்களுக்கு லட்சக்கணக்கான குழந்தைகள் செல்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தைகளினுடைய உடல் நலம் பற்றிய, கல்வி பற்றிய அக்கறை பெற்றோர்களிடம் இருக்கிறது, ஆசிரியர்களிடம் இருக்கிறது, ஒட்டுமொத்த சமூகத்திடம் இருக்கிறது. ஆனால் குழந்தைகளினுடைய உடல் நலம் சார்ந்த அக்கறை என்பது குறைந்துதான் இருக்குது. அதற்கான எவ்வளவு படித்த பெற்றோராக இருந்தாலும், எவ்வளவு படித்த ஆசிரியராக இருந்தாலும், பள்ளி நிர்வாகங்களாக இருந்தாலும் அவர்களுக்கு குழந்தைகளின் உடல் நலம் பற்றிய அக்கறை என்பது, விழிப்புணர்வு என்பது குறைவாகவே இருக்கிறது என்பதுதான் கலா யதார்த்தம். குறிப்பாக குழந்தைகள் வந்து இன்றைக்கி வந்து மூன்று வயதிலிருந்தே பள்ளிக்கு செல்ல தொடங்குறாங்க. அவங்களுக்கு குழந்தைகள் வந்து தாகம் எடுத்தால் த குடிநீர் குடிக்க வேண்டும் என்ற உணர்வு ஏற்படுகிறது. ஆனால் குடிநீர் குடிக்க செல்லும்போது நான் பல பள்ளிகளில் வந்து அரசு பள்ளிகள், தனியார் பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள் என்று கடந்த பத்து நாட்களாக ஒரு கள ஆய்வை வந்து மேற்கொண்டேன். அந்த அடிப்படையில் வந்து என்னென்னா, குழந்தைகள் நீர் அருந்து சென்றால் அதை ஆசிரியர்கள் தடுக்கிறார்கள். ஏன் தடுக்கிறாங்க அப்படிங்கிறத ஆசிரியர்களிடம் சில பேரிடம் பேசி பார்க்கும்போது, குழந்தைங்க தண்ணி குடித்தா யூரின் போகும்னு சொல்கிறாங்க, அப்போ வகுப்பு பாதிக்குது, கல்வி பாதிக்குது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறது. அப்போ இதை சொல்கிறாங்க. அப்போது குழந்தைகளினுடைய கல்வி அவசியம், ஆனால் கல்வியை விட உடல்நலம் அவசியம் என்ற ஒரு விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தணும், பொது பொது சமூகத்திடம் ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் Waterbell என்ற சிஸ்டத்தை கேரளா அரசு வந்து இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் அமல்படுத்துது. அதை போல் தமிழ்நாடு அரசு அனைத்து பள்ளிகளிலும், தனியார் பள்ளிகள், அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள் அனைத்திலுமே Waterbell ஒரு நாளைக்கு ஒரு மூன்று முறையோ நான்கு முறையோ தண்ணீர் குடிப்பதற்கென்று சில மணி துளிகளை ஒதுக்கி Waterbell சிஸ்டத்தை உருவாக்குனா, அந்த நீர் நீர் குடிப்பதற்கென்று ஒரு மணியடிப்பதை ஒரு சிஸ்டமாக செய்தால் குழந்தைகள் இந்த பிரச்சனைகள், மேற்கண்ட பிரச்சனைகள் என்று தலைவலி, உடல் சோர்வு, சிறுநீர் தொற்று போன்ற அபாயங்களிலிருந்து குழந்தைகளை பெருமளவு விடுவிக்கலாம் என்பதுதான் அறிவியல் அணுகுமுறை. இந்த அணுகுமுறையை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த கோரிக்கையை நான் வைத்திருக்கேன். இந்தியாவில் கேரளாவில் முழுமையாக அமலில் இருக்குது. கர்நாடகாவில் சில மாவட்டங்களிலும் கே ஆந்திர பிரதேசத்தினுடைய சில மாவட்டங்களிலும் இன்றைக்கி அமலில் இருக்குது. அது வந்து நல்ல ஒரு வீச்சை கொடுத்திருப்பது, நல்ல விளைவை கொடுத்திருப்பது, ஒரு நேர்முறையான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று அங்கே இருக்கக்கூடிய கல்வியாளர்கள், ஆசிரியர்கள் சொல்கிறாங்க. அது சில காலம் கஷ்டமாக இருக்கும். இது வந்து பழகிடுச்சுன்னா, ஒரு ஒரு மாதத்தில் வந்து இந்த Waterbell சிஸ்டம் பழகிடுச்சுன்னா அது வந்து இயல்பானதாக மாறிவிடும். அது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு, குழந்தைகளினுடைய நலனுக்கு நலம் பயக்கும் என்று சொல்கிறோம். நீர் குடிப்பது சில மணித்துளிகளுக்கான பணி. அதை வந்து எல்லா குழந்தைகளுக்குமே அமல்படுத்தும் போது, அதை ஒரு ப்ராக்டிஸாக பண்ணும்போது இது வந்து ஒரு பாதிப்பு. கல்விக்கு அடிப்படை அதாவது உடல் நலன். உடல் அதாவது சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்ற அடிப்படையில் தான் அடிப்படையில் நல்ல உடல் நலம் இருந்தால்தான் நல்ல கல்வி கற்க முடியும், நல்ல ஒரு சமுதாயத்தை, நல்ல வளமான சமுதாயத்தை உருவாக்க முடியும். அதனால் வந்து உடல் நலத்திற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் முதலில். அரசு பள்ளிகளில் வந்து பெரும்பாலான குழந்தைகள் இன்றைக்கி வந்து வாட்டர் can கொண்டு வர்றாங்க. ஒரு பாதி குழந்தையை கொண்டு வர்றதில்லை. அவங்க வந்து ஒரு பொதுவான ஒரு வாட்டர் டேங்க் இருக்குது பெரும்பாலான பள்ளிகளில், வாட்டர் கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ நாம் இந்த செய்தியின் மூலம் நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை, அனைத்து வகுப்பறைகளிலுமே வந்து குடிநீர் இருப்பதை அரசு உறுதி செய்ய வேண்டும். அதற்கான கோரிக்கையும் இந்த வாட்டர் பெல்லோடு சேர்த்து இந்த அரசுக்கு, தமிழ்நாடு அரசுக்கு வைக்கிறது. வகுப்பறை தோறும் குடிநீர் இருப்பதை உறுதி செய்வது என்பது அவசியமானது ஒன்று. என்கிட்ட இருக்கிறது என்ன அப்படின்னா, குழந்தைகள் அரசு மருத்துவர்களிடம் பேசினேன். குழந்தைங்க நிறையா வர்றாங்க. உங்களை மருத்துவரை சந்திக்க போயிருந்தப்ப குழந்தைகள் நிறைய சிறுநீர் தொற்றால் வர்றாங்க, தோல் உலர்வு பிரச்சனைகளால் வர்றாங்க, தலைவலி சிறு குழந்தைகளுக்கே என்ன ஏற்படுது அப்படிங்கும்போது அதுக்கு நீர் பற்றாக்குறை, டீஹைட்ரேஷன் தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனால் தண்ணி குடித்தாலே போதும் அப்படின்னு மருத்துவர் வந்து ஆலோசனைகள் சொல்கிறார், மருத்துவ ஆலோசனை சொல்கிறார். தண்ணி அதிகமாக குடிக்க வைங்க, யூரின் டைமுக்கு போக சொல்லுங்கள் குழந்தைகளை அப்படின்ட்டு. இப்போது இந்த இடத்துல வந்து என்னென்னா பள்ளிகள் வந்து அதை அனுமதிப்பதில்லை. அவர்கள் யூரின் போகிறதுக்கு அனுமதிப்பதில் குறைபாடுகள் இருக்கிறது. குடி தண்ணி குடிச்சோன்னா யூரின் போவாங்க அப்படின்னு வகுப்பறை இடைவெளி பாதிக்கும் அப்படின்ட்டு. அதனால் என்னென்னா குழந்தைகள் வந்து சிறுநீரை அடக்கி வைத்து உட்காரக்கூடிய சூழல் இருக்கிறது. அதனால் சிறுநீர் திற்று வந்து வருது. அப்போ இதை களைவ வேண்டும் என்பதற்காக தான் இந்த முயற்சியை எடுத்திருக்கிறேன். டேட்டா பேஸ் அப்படின்னா இந்த மருத்துவமனைகளில் சென்று அல்லது வந்து பள்ளிகளில் சென்று, தனியார் பள்ளிகள், அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் சில பள்ளிகளுக்கு சென்று அந்த பெற்றோர்களிடம் உரையாடிய போது ஆமாம் இந்த பிரச்சனை இருக்கிறது. அதே போல் என்னுடைய நட்பு வட்டத்தில் பேசும்போதுமே வந்து ஆமாம் இது ஒரு நல்ல கோரிக்கை, இது என்னென்னா எங்கள் வீட்லேயும் இந்த பிரச்சனை இருக்குது, இதனால் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ட்டு பெற்றோர் தரப்புலையும் சொன்னாங்க. அப்போ அதனால தான் இந்த கோரிக்கையை வலுவாக எழுப்ப வேண்டியதாக இருக்குது. ஆப்சன்டீஸ் இப்போ வகுப்பறைகளில் வந்து ஆப்சண்ட் ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுடைய உடல்நலக்குறைவு காரணமாக ஆப்சண்ட் ஆகுறாங்க பெரும்பாலான குழந்தைகள். அந்த உடல்நலக்குறைவுக்கு அடிப்படையாக இருக்கிறதே இந்த டீஹைட்ரேஷன் அப்படிங்கிற பிரச்சனை தான். அதாவது நீரிழப்பு அப்படிங்கிறதா ஒரு பெரிய மூல காரணமாக இருக்குது. அதனால் வந்து இது வந்து கோவைக்கு மட்டுமான பிரச்சனை, நீலகிரிக்கு மட்டுமான பிரச்சனை என்று இல்லாமல் எல்லா மாவட்டங்களில் படிக்கக்கூடிய குழந்தைகளும் இந்த பிரச்சனைகளால் அவதிப்படுறாங்க. அதுக்கான காரணங்கள் தெரியாமல் இருக்காங்க. ஸோ அனைத்து மாவட்டங்களிலும் இந்த தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் அனைத்து பள்ளிகளிலும் பாகுபாடு இல்லாமல் இந்த வாட்டர் பெல் சிஸ்டத்தை அமல்படுத்த வேண்டும். இந்த கோரிக்கையை வந்து தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுக்க அமல்படுத்துவது அது ஒரு நல்ல ஒரு அறிவியல் அணுகுமுறையாக இருக்கும் என்று மத்திய அமைச்சர், மத்திய கல்வி அமைச்சருக்கு கூட கடிதம் எழுதியிருக்கிறார்.